வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு இட்லி. அரிசியே சேர்க்காம வெறும் பச்சை பயிரையும் உளுந்தையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான protein rich idli செஞ்சிடலாம். வாங்க இனி இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நாலு கப் பச்சை பயிறு, ஒரு கப் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி. ஒரு பாத்திரத்தில் நாலு கப்பு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் உளுத்தம்பருப்பு ப்ளஸ் அரை டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கழுவி நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எல்லாம் ஊறிடுச்சு. முதல்ல உளுத்தம்பருப்பை நல்லா வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது பச்சை பயிரை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போது பச்சை பயிறு மாவை உளுத்த மாவோட சேர்த்து கலந்துக்கலாம். கையால் ரெண்டு மாவையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது மாவை நல்லா பொங்க வச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு நிறையா காணும். ஸோ உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போது மாவை இட்லி தட்டில் ஊற்றி இட்லி செஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஆரோக்கியமான protein rich idli தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லைங்க, நம்ம பணியாரம், தோசை போன்றவைகளும் இதே மாவை வச்சு செஞ்சுக்கலாம்.
பச்சை பயிறு இட்லி தோசைக்கான சில குறிப்புகள். உளுத்தம்பருப்பை நல்லா வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற வைப்பதற்கு பயன்படுத்திய தண்ணீரையே அரைக்கவும் பயன்படுத்திக்கோங்க. அந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கு. கையால் ரெண்டு மாவையும் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம கையில் இருக்கும் நல்ல பாக்டீரியா மாவை நல்லா பொங்க வைக்கிறதுக்கு உதவுது. மாவின் பதம் ரொம்ப முக்கியமானது. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணீராகவும் இருக்கக்கூடாது. சரியான பதம் நமக்கு எப்போதுமே மிருதுவான இட்லியை கொடுக்கும். மாவு நல்லா பொங்கணும், இல்லைன்னா இட்லி மிருதுவாக வராது. இந்த மாவு சட்டுன்னு பொங்கிடும். அதனால மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழிச்சு மாவு நல்லா பொங்கிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் எண்ணெய் அல்லது நெய் தடவினதுக்கு அப்புறமா மாவை ஊற்றுங்க. நீங்கள் இட்லி துணி கூட பயன்படுத்திக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு இட்லி நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இட்லியை ஒரு குச்சியால் குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இதில் தோசை நல்லா மொறுமொறுன்னு வராது. அதனால் நீங்கள் ஊத்தப்பம், பணியாரம் போன்றவைகளை இதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாவு சட்டுன்னு புளித்து விட வாய்ப்பு இருக்குது. எனவே ஊற வைக்கும்போது நீங்கள் தேவையான அளவை மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.